திமுகவோட முதன்மை செயலாளர் நேருவை காலி செய்ய போட்ட பிளான் திமுகவையே காலி செஞ்சுட்டுதா சொல்றாங்க திமுக உடன்பிறப்புகள். திமுக பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகனை ஓரங்கட்டி உட்கார வச்சு துணை முதலமைச்சர் உதயநிதியின் தம்பிகள் அடுத்ததா அமைச்சர் கே என் நேருவை டார்கெட் பண்ணியிருக்காங்க. கட்சியில நடக்கிற பஞ்சாயத்தை எல்லாம் நேரு தீர்த்து வைக்கிறதால கட்சியில எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாம தவிச்ச துணை முதல்வர் உதயநிதி மற்றும் அமைச்சர் anbilmagesh டீம் அடுத்ததா நேருவோட அமைச்சர் பதவிக்கு குறி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா பிளான் போட்டு காரியத்தை கன கச்சிதமா நிறைவேத்திட்டாங்களாம். ஆனா தம்பிகளோட பிளான்ல நேரு மட்டும் இல்லைங்க, திமுகவையும் சேர்த்து காலி பண்ணிட்டாங்கன்னு புலம்பல் சத்தமும் அறிவாலயத்துல அதிகமா கேட்டிருக்கு. knnehru நகராட்சி நிர்வாகத்துறைக்கு அமைச்சரா இருக்கிறதால மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லாமே அவரோட கண்ட்ரோல்ல தான் வரும். அப்படித்தான் நேருவுக்கு டிபார்ட்மெண்ட் அடிப்படையில ஆப்பு வைப்போம்னு அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜி உதவியோட கோவை மாநகராட்சியில ஆட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் நெல்லை மாநகராட்சியில இருந்தும் ஆதரவு கிடைச்சிருக்கு. அப்படித்தான் நெல்லை மேயர் மாற்றம், கோவை மேயர் மாற்றம் நடந்திருக்கு. வேலூர் மேயருக்கு முதல்ல செந்தில் பாலாஜி மூலமா குடைச்சல் கொடுத்தாங்க. அப்புறமா வேலூர் மேயரே அமைச்சர் ஏவ வேலு டீம்ல சேர்ந்து அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிரான வேலையில இறங்குனதால ஓகே ஆபரேஷன் சக்சஸ்னு வேலூரை விட்டு வெளியேறினாங்களாம். சங்கரன் கோயில் நகராட்சியில சேர்மனை காலி செய்ய பிளான் போட்டு அமைச்சர் K K S S R Ramachandran மூலமா சில வேலைகளை செஞ்சாங்களாம். ஆனா மூத்த அமைச்சர் மூலமா எந்த வேலையும் நடக்காததால எம்எல்ஏ ராஜாவை இறக்கிவிட்டு சங்கரன் கோயில் சேர்மனை காலி பண்ணிட்டாங்களாம். காரைக்குடி மாநகராட்சியில மேயருக்கு நேரு சப்போர்ட் பண்ணாலும் துணை மேயரை தூண்டிவிட்டு மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்ற அளவுக்கு ஆபரேஷனை சக்சஸ் பண்ணியிருக்காங்க தம்பிகள் டீம். தஞ்சாவூர் மேயருக்கு முழு ஆதரவோட திமுக எம்பி கல்யாணசுந்தரம் இருந்ததால மாவட்டத்தை தூக்குவோம், அப்புறமா மேயரை பாத்துக்கலாம்னு மாவட்டத்தை மாத்திட்டாங்களாம். தூத்துக்குடி மேயருக்கும் அமைச்சர் கீதா ஜீவனுக்கும் இருக்கிற புகைச்சலை பயன்படுத்தி லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ், சமூக ஆர்வலர்கள் மூலமா பிரச்சனையை ஊதி பெருசு பண்ணியிருக்காங்களாம். மதுரையில நாலு வருஷமா ஊழல் புகார் இருந்தும் அமைச்சர் மூர்த்திய கான்டாக்ட் பண்ணி இருநூறு கோடி ரூபாய் ஊழலை கையில எடுக்க சொன்னாங்களாம். அமைச்சர் மூர்த்தி நானே கல்யாண மண்டபம் வச்சிருக்கேன், நானும் தானே மாட்டுவேன்னு சொன்னாராம். மேயரை மட்டும் டார்கெட் பண்ணுங்க, மத்தத நாங்க பாத்துக்கிறோம். தம்பிகள் சொன்னதால மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா வரைக்கும் புகுந்து விளையாடிட்டாங்களாம். பொதுவா மாநிலத்துல எந்த கட்சி ஆட்சி செய்யறாங்களோ அந்த கட்சிக்கு ஆதரவா தான் உள்ளாட்சியில கவுன்சிலர்கள் இருப்பாங்க. ஆனா திமுக ஆட்சியில முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றத அதிகாரிகளும் கேட்கறது இல்ல, ஸ்டாலின் தலைவரா இருக்கிற திமுகவோட கட்சி தொண்டர்களும் கேட்கறது இல்ல. அதனால தான் ஆளுங்கட்சியா திமுக இருக்கும்போது ஆளுங்கட்சி மேயருக்கும் ஆளுங்கட்சி சேர்மனுக்கும் எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்கன்னு லிஸ்ட்டை எடுத்து காட்டுறாங்க. திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் சரவணன், கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் கல்பனா, காரைக்குடி மாநகராட்சி மேயர் முத்துதுரை, காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, சங்கரன் கோவில் நகராட்சி சேர்மன் உமா மகேஸ்வரி, செங்கோட்டை நகராட்சி சேர்மன் ராமலட்சுமி, ராசிபுரம் நகராட்சி சேர்மன் கவிதா, விக்ரமசிங்கபுரம் நகராட்சி சேர்மன் செல்வ சுரேஷ், ஆண்டிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் சந்திரகலா, பரமத்தி வேலூர் பேரூராட்சி சேர்மன் லக்ஷ்மி முரளி, கொடுமுடி பேரூராட்சி சேர்மன் திலகவதி, திமுகவை சேர்ந்த இவங்க மேலெல்லாம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததும் ஆளுங்கட்சி திமுக கவுன்சிலர்கள் தான் சொல்றாங்க. Madurai mayor Indrani, Thoothukudi mayor Jegan, Nagercoil mayor Mahesh, Tambaram mayor Vasanthakumari, Vellore mayor Sujatha, Thanjavur mayor Ramanathan, Tiruppur mayor Dineshkumar இவங்க எல்லாம் கவுன்சிலர்கள் எதிர்ப்போட அடுத்தடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சந்திக்க ரெடியா இருக்காங்களாம். சென்னை மேயர் பிரியா மேல திமுக கவுன்சிலர்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் அமைச்சர் சேகர்பாபு பேச்சுக்கு எதிராக எதுவும் நடக்காதுன்னு கவுன்சிலர்கள் மௌனமா இருக்காங்களாம். சரி, இதனால திமுகவுக்கும் நேருக்கும் என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நேருவோட கண்ட்ரோல்ல இருக்கும் கார்பரேஷன், முனிசிபாலிட்டி எதையுமே அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் எப்படி கட்சி பொறுப்பு வர முடியும்னு நேருவை தட்டி விட்டுட்டாங்களாம். ஆனா மாநகராட்சி ஏரியாக்களை எடுத்துக்கிட்டா சென்னை மாநகராட்சியில பத்தொன்பது எம்எல்ஏ தொகுதி, மத்த மாநகராட்சியில கணக்கெடுத்தா அறுபத்தெட்டு எம்எல்ஏ தொகுதி, நகராட்சிகளையும் பேரூராட்சிகளையும் கூட்டி கணக்கு பண்ணா மொத்தம் நூத்தி முப்பத்தாறு சட்டமன்ற தொகுதியில திமுக உட்கட்சி சண்டையோட தாக்கம் இருக்குது. மேயர் சேர்மன் மோதலால இந்த நூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியும் திமுகவுக்கு வேட்டு வைக்கும்னு புள்ளி விவரங்களோட போட்டு தாக்குறாங்க அரசியல் தெரிஞ்சவங்க. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.